நல்லது உனக்கு நடக்கப் போகின்றது என்பதை இப்பொழுது தெரிவிப்பதற்காகவும், உன் வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் தாண்டி நீ தற்சமயம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் தைரியமாக என்ற ஒரு உந்துதலை உனக்கு கொடுப்பதற்காகவும், உன் பிரச்சனைகளை சமாளிப்பதற்கு நீ அதிவேகத்தில் உன்னுடைய வலிமைகளை இட்டு போராடி வெல்லப் போகின்றாய் என்பதற்காகவும், உன் வாழ்க்கை உன்னை ஒரு பொழுதும் நீ கொண்டிருக்கும் நம்பிக்கையை வீணடிக்காது என்பதை உனக்கு ஆழமாக தெரிவிப்பதற்காகவும், வெற்றி உன்னை வந்து சேரும் என்று குறிப்பிடுவதற்காகவும் இந்த விநாயகன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இதை கேட்ட நொடியே நீ எதிர்பார்க்கும் நல்ல தகவல்களும் நல்ல விஷயங்களும் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கும். வாழ்ந்தோம், பிறந்தோம், வாழ்ந்தோம், இறந்தோம் என்று இல்லாமல் வாழ்ந்தால் எதையாவது சாதித்தே ஆக வேண்டும் என்ற ஒரு முனைப்போடு இருக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் இனி பல வெற்றிகள் வந்து சேரும். நீ உண்மையாக நடந்து கொண்டிருப்பதால் பல சோதனைகளை சந்திக்கின்றாய் என்று நீ நினைக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, உன்னை ஒரு பொழுதும் உண்மை என்பது தோற்க விடாது. உண்மையாக நீ இருப்பதால் தான் பலரால் காயப்படுகின்றாயோ என்று நினைக்கின்றாய். எத்தனை முறை உன் மனம் காயப்பட்டாலும் அத்தனை முறை அதற்கு மருந்திட என்னுடைய அருளாசிகள் உனக்கு துணையாக இருக்கும் பொழுது எதை பற்றியும் கவலை நீ கொள்ள வேண்டாம். அதிக சோதிக்க படுகின்றாய் என்றால் விரைவில் நன்மைகளை அதிக அளவில் பெறப்போகின்றாய் என்பதையும் தெரிந்து கொள். அன்பு என்ற பாதையை தேர்ந்தெடுத்து அதன் வழியாக செல்லும் பொழுது எந்த ஒரு பண்பும் குறையாமல் உன்னுடைய வாழ்க்கையில் நீ சேர வேண்டிய இடத்தையும் நீ பெற வேண்டிய அத்தனை விஷயங்களையும் சுலபமாக பெற முடியும். நாம் உயிருள்ளவரை என்ன சாதித்தோம் என்பதை காட்டிலும் நாம் இருக்கும் பொழுது எப்படி வாழ்ந்தோம் என்பதிலும் சில விஷயங்கள் இருக்கின்றது. பிறரை துன்புறுத்தியோ பிறரை கீழே தள்ளியோ பிறருடைய வளர்ச்சியை கெடுக்க எந்த ஒரு திட்டமிடுதலோ இந்த போன்ற எந்த ஒரு தீமையான குணங்களோ எண்ணங்களோ உன்னுள் தோன்றாதவரை உன் வாழ்க்கை எப்பொழுதும் நலமாக தான் இருக்கும் என்பதையும் புரிந்து கொள். உன் வாழ்க்கை இப்பொழுது நலமாக ஓரளவிற்கு சென்று கொண்டிருக்கின்றது என்றால் அதற்கு இந்த கணபதியின் துணை அந்த கர்மாக்களையும் அழித்து உன் வாழ்க்கையில் நிலைத்து நிற்கின்றது. நல்ல குணத்தோடு உன் வாழ்க்கை சென்று கொண்டிருக்கின்றது. இந்த கலியுகத்தில் எத்தனை மாயைகள் நிறைந்திருக்கின்றது, அத்தனை மாயைகளையும் தாண்டி நல்ல பாதையில் நீ சென்று கொண்டிருக்கின்றாய் என்றால் இந்த தும்பிக்கையானின் துணை உன்னுடைய வாழ்க்கையில் இருப்பதால் தான். உனக்கு கிடைக்க வேண்டிய மதிப்பும் மரியாதையும் பிறர் மூலமாக உனக்கு கிடைக்கும். எங்கு எல்லாம் நீ ஒதுங்கி நின்றாயோ அதே இடத்தில் நீ கொண்டாடப்படுவாய். சில உறவுகளிடம் உனக்கு உரிமை இருக்கின்றது என்பதற்காக அந்த உறவுகளை நீ அதிக அளவு நம்பி இருந்தாய்.
நீ சொல்ல வேண்டிய சில விஷயங்களையெல்லாம் சில இடங்களில் சொல்லி அப்பொழுது அந்த இடத்தில் உனக்கு உரிமை இல்லையோ என்கின்ற நிலைமையை உனக்கு சுட்டி காட்டக்கூடிய அளவிற்கு சில நிகழ்வுகளும் நடந்திருக்கின்றது. சிறப்பான வழியில் செம்மையாக நீ சென்று கொண்டிருக்கும் பொழுது அதன் குறுக்கே ஏதாவது ஒரு தடை வந்தால் உனக்கு எப்படி இருக்கின்றது? உன்னுடைய நிலையே கதி கலங்கி விடுகின்றது. அந்த நிலை இனி துணியும் உன்னுடைய வாழ்க்கையில் இல்லாமல் நீ செல்லுகின்ற பாதையெல்லாம் உன் பாதையாகவே அமைந்து நீ பெற வேண்டிய வெற்றியையும் உனக்கான இலக்கையும் சர்வ நிச்சயமாக பெறுவாய். எந்த அளவிற்கு உன் வாழ்க்கை உன்னை புலம்ப வைத்திருக்கின்றதோ அதே அளவிற்கு பிறரால் போற்றி புகழ வைக்கவும் படும். உன்னை சில விஷயங்களில் நான் பாராட்டியே ஆக வேண்டும் என்கின்ற அளவிற்கு பல நல்ல நல்ல விஷயங்களையெல்லாம் நீ செயல்பாடுகளாக செய்திருக்கின்றாய். அதே நேரத்தில் சில அறிவுரைகளையும் சில விஷயங்களில் கொடுக்க வேண்டியிருந்தது. என் அன்பு குழந்தையாகிய நீ பிறரிடம் பேசும் பொழுது வெளிப்படையாக இருக்கின்றேன் என்கின்ற பெயரில் எல்லா விஷயங்களையும் சொல்லிவிடாதே. ஒரு சில விஷயங்களை ரகசியமாக வைப்பதன் மூலம், வெளிப்படையாக வெளிக்காட்டாமல் இருப்பதன் மூலம் அது ஒரு வளர்ச்சியை காண்பதற்கு தீவிரத்தை தானாக ஏற்படுத்தி கொள்ளும். உன்னை சுற்றியுள்ள யாருக்கும் உன்னை பிடிக்கவில்லை என்று எல்லாம் நீ நினைக்காதே. உன்னை படைத்த இறைவனுக்கு உன்னை அதிகமாக பிடித்திருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் ஏராளமான இன்பங்களை கொண்டு வந்து சேர்க்க போகும் இந்த காலமானது உன்னை ஒரு பொழுதும் கைவிட்டும் விடாது. காலம் கடந்து கொண்டே இருக்கின்றது, இன்னும் பிரச்சனைகள் தீரவில்லை, நன்மை ஏதும் நடக்கவில்லை என்று எல்லாம் உன் மனம் எதிர்மறையாக எப்பொழுதும் சிந்திக்க கூடாது என்பதையும் இக்கணம் உனக்கு சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். பலனை அதிகமாக நீ சந்திக்கப் போகின்ற நேரங்களில் உன்னுடைய உள்ளம் முழுவதும் நேர்மறையாகவும், உன்னுடைய இல்லம் முழுவதும் சந்தோஷமாகவும், உன்னுடைய மனம் முழுவதும் பூரிப்பாகவும் இருக்க வேண்டும். எப்பொழுது எல்லாம் நமக்கு நல்லது நடக்கும் என்று நம்புகின்றோமோ அப்பொழுதுதான் நல்லதும் நடக்கும். அதையும் தாண்டி சில சோதனைகளை சந்திக்கின்றாய் என்றால் அது நல்லது நடப்பதற்கான வழிதான் என்பதை தெரிந்து கொள். உன் பாவத்தை எல்லாம் ஒட்டுமொத்தமாக நான் தீர்த்து விட்டேன். பாவங்கள் அனைத்தும் அழிந்தது. புதிது புதிதாக பல நல்ல விஷயங்களை நீ மேற்கொண்டு அத்தனையிலும் வெற்றி காணப் போகின்றாய். உன்னை நம்பியவர்களுக்கு எப்பொழுதும் நீ உயிராக இருக்கும் பட்சத்தில் அது ஏமாற்றத்தை கொடுக்கவே கொடுக்காது. காலத்தின் கட்டாயத்தால் சில தற்காலிக பிரிவுகள் ஒரு சில இடங்களில் இருந்தாலும் அது உங்களுடைய பிணைப்பை வலிமையாக்குகின்றது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். தற்காலிக பிரிவு எல்லாம் நம்முடைய புரிதலை வலுப்படுத்துகின்றது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். புரிதல் இல்லாத இடத்தில் பிரிவு ஏற்பட்டு அந்த பிரிவின் மூலமாகவே ஒரு புரிதலும் கிடைத்து நீங்கள் சேரும் பொழுது அந்த உறவிற்கான உண்மையான வெளிப்பாடுகள் என்பது நிச்சயம் தெரியும்.
முழுமையாக ஒரு விஷயத்தை அறிந்து கொள்வதற்கு முன்னாலேயே அது வீண் என்று நீயே முடிவு எடுத்து அந்த முயற்சியில் இருந்து வெளிவந்து விடாதே. முழுமையாக அனைத்தையும் புரிந்து கொள்ள முயற்சி செய். அது விஷயமானாலும் சரி, நபர்களானாலும் சரி, அவர்களை முழுவதுமாக புரிந்து கொள்வதற்கு முன்னாலேயே அதன் மீது ஒரு தவறான கருத்தை ஏற்படுத்தி கொண்டு விலகி விடாதே. இன்னும் கொஞ்ச தூரம் நீ சென்று பார்த்தால் அது உனக்கு பிடித்தமான விஷயமாக இருக்கக்கூடும். எந்த நொடியில் நாம் எப்படி நடந்து கொள்கின்றோம் என்கின்ற முறைகளில் வாழ்க்கையின் திருப்பம் அடங்கியிருக்கின்றது. எல்லா நேரமும் நல்ல பண்பும் அன்பும் தாராள குணமும் இரக்க குணமும் கருணை உள்ளமும் படைத்தவராக இருந்தோமேயானால் வாழ்க்கையின் வெற்றிகளை சிறப்பாகவே பெறலாம். விரைந்து வெற்றியை பெற வேண்டும் என்று குறுக்கு வழியை தேர்ந்தெடுக்காமல் நேர்மை இல்லாமல் வாழ்வது எல்லாம் வாழ்க்கையே அல்ல. அந்த வெற்றி நிலையானதும் அல்ல. மெதுவாக சென்றாலும் நேர்மையான வழியில் சென்று பெற வேண்டிய இலக்கை நேர்மையான முறையில் பெற்று வாழ்க்கையில் வெற்றி காண்பதுதான் உண்மையான வெற்றியும் கூட. அதுதான் நிலைத்தும் நிற்கும். இவற்றையெல்லாம் புரிந்து கொண்டு மெதுவாக சென்றாலும் பரவாயில்லை, இறைவனின் துணையோடு நாம் நல்லபடியாக வாழ்வோம் என்று நல்ல நம்பிக்கையோடு நேர்மறையான எண்ணங்களோடு இறைவனை நீ துதிக்கும் நீ உன்னுடைய வாழ்க்கையில் உயர்வாய், உயர்ந்து காட்டுவாய். கவலையெல்லாம் இனி இல்லவே இல்லை. எதற்காகவும் சோர்ந்து போகாதே, தைரியமாக இரு. இந்த விநாயகனின் துணை உன் வாழ்க்கையில் அதிகமாக செயல்பட்டு எல்லா நன்மைகளையும் விரைந்து பெறுவாய். நல்லது நடக்கும்.